அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆகஸ்ட் 15, 2024. நாம் சுதந்திர நாட்டில் இன்று சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டுள்ளோம். இந்த சுதந்திர தினத்தில் 78வது சுதந்திர தினம். இந்த நாளில் 78 மரக்கன்றுகள் நடுவதற்காக Anbu aram sei Surulipatti Anburaja மற்றும் நமது உறவுகளும் ராமமூர்த்தி ஐயா, ஐயப்பன், முருகேசன், பால்பாண்டி, வக்கீல் பால்பாண்டி, கண்ணதாசன், தம்பித்துரை இவர்களெல்லாம் இணைந்து இன்று கேப்டன் திடல், கம்பம் கேப்டன் திடலுக்கு அடுத்தபடியே உள்ள ஒரு பிளாட்டில் இடம் கொடுத்ததனால் இன்று 77, 78 மரக்கன்றுகள் நட ஆயத்தமாகியுள்ளது. அதே போன்று இன்று புங்கை மரமும் நாவல் மரமும் நடப்பட்டுள்ளது. இந்த மரமானது இன்று சிறிய மரம்தான், நடும்போது சிறிய மரம், ஆனால் நாளை வந்து பார்க்கும்போது பெரிய மரமாகி இதில் பல்லுயிரும் பகுத்துண்டு வாழ்வதற்கு இந்த மரம் நடப்படுகிறது. இந்த மரத்தில் நாளை நாம் இல்லாத காலத்திலும் நம் பேரை சொல்லக்கூடியது இந்த மரம்தான். ஆதலால் மரம் நடுவோம், மழை பெறுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்றதை வலியுறுத்தி ஒவ்வொருவரும் மரக்கன்றுகளை நடுவோம், நமது கம்பத்தை பசுமையாக்குவோம் என்றதை இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். மேலும் ஒவ்வொரு மாணவருக்கும் சரி அல்லது ஒரு விழிப்புணர்வாக ஒரு பதிவை கூறுவேன். மண்ணிற்காக என்பது விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்காது. விதைத்து கொண்டே இரு, நீ விதைக்கும் விதையானது முளைத்தால் உன் வருங்கால சந்ததிகளுக்காகட்டும், முளைக்கவில்லை என்றால் இந்த மண்ணிற்காகட்டும் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இது மரத்துக்கு மட்டுமல்ல, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல செயலுக்கும் இந்த வார்த்தைகள் பொருந்தும். அதனால் விதைத்து கொண்டே இருப்போம், முளைப்பது முளைத்து கொண்டே இருக்கட்டும். நம் வருங்கால சந்ததிகளுக்கு ஒரு நல்ல ஒரு பயனை தருவோம். நன்றி, வணக்கம். கட் பண்ணு.